ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமாளை போற்றி. குருவே சரணம். இணையதள இணையங்களுக்கு வணக்கம். இது மார்கழி மாத ராசி பலன். மார்கழி மாதம் மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் அப்படின்னா மார்கழி 1 டிசம்பர் 17ஆம் தேதி. டிசம்பர் 17 வந்து மாத பிறப்பு, தேவர்களின் விடியற்காலை பொழுது. இந்த 30 நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா கோவில்களில் விசேஷ பூஜைகள் நடந்துகிட்டே இருக்கும். இது தேவர்களின் விடியற்காலை பொழுது அப்படிங்கிறதுனால நம்மளோட பிரார்த்தனைகள்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் சொல்லப்படுது. டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொண்டு பரமபத வாசலை அடைந்து நம்மளோட முன்னோர்களை நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 27ஆம் தேதி ஆருத்ர தரிசனம். அன்றைய தினம் விரதம் இருந்து சிவன் வழிபாடு மேற்கொள்ளும் போது சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஜனவரி 11ஆம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் வந்து பார்த்திங்கனாக்கா விரதம் இருந்து ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொண்டால் தடைகள்லாம் நீங்கி வெற்றிகள் குவியும். ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகை. அதோடு வந்து அந்த போகியோட மார்கழி வந்து நிறைவடைகிறது. சரி, எப்படி இருக்க போகுது மீனராசிக்கு அப்படின்னா தசம கேந்திரத்தில் 2 கிரகம் இருக்குது. 10ல் பாம்பாவது பாவியாவது இருக்கணும். ராசிக்கு 10ல் 2 கிரகம் இருக்குது. அரசாங்க கிரகம் இருக்குது. அரசாங்கத்தால் நன்மைகள், தந்தையால் நன்மைகள், தவச நிலை, கோவில் வழிபாடுகள் அதிகப்படுத்துறது, இப்படி வந்து பல வகையில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றமும் தொழில் விருத்திக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். உங்களோட கடமைகளை சரிவர செஞ்சு முடிப்பீங்க. பாக்கியாதிபதி பாக்கியத்தில் ஆட்சியில் இருக்கிறதுனால தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும். அந்தந்த வயதுக்கான பாக்கியங்கள் உங்களை வந்து சேரும். ரொம்ப தூரம் பயணம் போகணும், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட யோகங்கள் ஏதாவது வேணும்னா அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அட்டமாதிபதி அட்டமத்திலே ஆட்சியில் இருக்கார். பிடிவாத குணம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பெண்களால் நன்மைகள் ஏற்படும். அழகு, அழகு சார்ந்த தொழில், அழகு சார்ந்த பொருட்கள் இதெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். எழுத்து, டாக்குமெண்டேஷன், கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள், புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் இழுவையில் இருக்கும். மாமன் வழி உறவினர்களால் ஒரு சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். அதாவது மாதத்தோட பிற்பகுதியில் அதெல்லாம் வந்து பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சரியாயிடும். முற்பகுதியில் மட்டும் ஒரு சில இந்த டாக்குமெண்டேஷன், எழுத்து, கம்யூனிகேஷன், ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் அதெல்லாம் நல்லபடியாக வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட நாலாம் அதிபதி நாலாம் வீட்டையே பார்க்கறது சிறப்பு. வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான நன்மைகள் ஏற்படும். தாயாரால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்க முடியும். ஆறாம் அதிபதி 10ல் இருக்கிறதுனால வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம், கௌரவம் உயரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் மார்கழி மாதம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பல சிறப்புகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னாக்கா பெருமாள் வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும். 5, 6, அதாவது 4, 5, 6, ஜனவரி 4, 5, 6 3 நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் பல சிறப்புகளை தரக்கூடிய நல்லதொரு மாதம் மீனராசிக்கு. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.